ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் ராஜேந்திர நவீன் யூடியூப். Message daily super. நல்லா இருக்கிறேன், சௌக்கியம், வாழ்த்துக்கள் அக்கா. உங்கள் வீடியோ டெய்லி பார்க்குறேன், சூப்பராக பண்ணுறீங்க. இப்போ ரொம்ப மாற்றங்கள்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணுறீங்கக்கா. வீடியோ ரொம்ப அருமையாக இருக்குது. என்னுடைய வாழ்த்துக்கள்க்கா. நானே இப்போ உங்ககிட்ட பார்த்து கற்றுக்கணும் போல இருக்குது. வணக்கங்கா, வணக்கம். நன்றிக்கா, நன்றி. சாப்பிட்டேங்க. டீ இப்போ தான் காஃபி சாப்பிட்டு வந்தேங்க. டெய்லி நல்ல நல்ல சாங்காக போடுறீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டெய்லி பார்க்குறேன் உங்கள் வீடியோ, ரொம்ப அருமையாக பண்ணுறீங்க. அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு வீடியோ பண்ணுறீங்க, சாங் போடுறீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நீங்கள் பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கும் ஆசையாக இருக்குது உங்களை மாதிரி பண்ணணும்னு. ஆனால் எனக்கு தெரியல, ஏதோ தெரிஞ்சது நான் பண்ணுறேங்க. ஓகேக்கா. ராமன் வேணு, ராமன் வேணு கோமதி ஹாய், வணக்கம் வணக்கம். அப்பா வணக்கம்.
சாப்பிட்டேன்பா, இப்போதான் காப்பி சாப்பிட்டேன். ம். Good evening. Mani hi hi, வணக்கம் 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 மணி பிரதர், வணக்கம் வணக்கம். நான் லைக் போட்டுட்டேன் தம்பி. Thanks thanks. அக்கா ஒரு லைக் போட்டாங்க, ரொம்ப நன்றி. மற்றவங்க யாரும் போட மாட்டாங்க, அதனாலே லைவ்ல வரதில்லை. மணி வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம். கோமதி அபிஷியல். எனக்கு லைவ்ல அவ்வளோ பண்ண தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை நான் பண்ணுறேன் நண்பர்களே. ஏன்னா தவறாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் எப்பவுமே ஒரு 10 நிமிஷம் தான் பண்ணுவேன் நான், அது மேலே எனக்கு தெரியாது. மணி கிங் அவ் கோமதி நல்லா இருக்கிறேன் மேடம். கோமதி மேடம் சௌக்கியம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? என்னுடைய வீடியோ பார்த்துருக்குறீங்களா? சுமாராக தான் இருக்கும், மற்ற பண்ணுற மாதிரி இருக்காது, ஏதோ தெரிஞ்சதை பண்ணுறேன் மேடம். நான் நல்லா இருக்கிறேன் மேடம். என்னோடய வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரேன். தம்பி உங்கள் வீடியோ சூப்பர் அருமை. அப்படிங்களா? எனக்கு அவ்வளோ தெரியாது, ஏதோ தெரிஞ்சதே ஏதோ பண்ணுறேன். மற்றவங்க மாதிரி என்னால் பண்ண தெரியல. தெரிஞ்சது மற்ற மாதிரி அருமையாக இருக்காது. My video, உங்கள் வீடியோ கூட பார்த்துருக்குறேன், நல்லா தான் பண்ணுறீங்க நீங்களும் சூப்பராக. நம்ம யாரையும் தாக்கியெல்லாம் பண்ணலாமா? யார் மனசும் புண்படுத்துகிற மாதிரி இருக்காது. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு சின்ன சின்ன குட்டி குட்டி ஒரு ஃபன் வீடியோ மாதிரி இருக்கும். அதான் நான் இப்போ அவ்வளோ பண்ணதில்லை, அது முன்னாடி ரொம்ப பண்ணியிருந்தேன். இப்போ அவ்வளோ வீடியோ நான் பண்ணதில்லை. சில பேர் ஃபோன் காலில் என்ன ஈவினிங்கில் எப்பயாவது ஒரு முறை கேட்பாங்க. நான் ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்குறேன்.
தேங்க்ஸ்க்கா, உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ரொம்ப thanks. பண்ணுறேங்க, முயற்சி பண்ணி தான் பண்ணலாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு முயற்சி ஒரு நாள் வெற்றி அடையும்ல. பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். நான் முன்ன மாதிரி இப்போ அவ்வளோ வீடியோ எடுத்து பண்ணல. நான் என்னுடைய ராசியான ஃபோனு உடஞ்சி டிஸ்பிளே போயிடுச்சு. இது வேறு ஃபோனு வாங்கினேன். இதில் அந்த சில இதுவெல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரில. அது புது ஃபோனு இது. அதனால் இதில் ஒன்றும் நம்மளுக்கு ஒத்துப்பட்டு வரல. எல்லாருக்கும் இன்றைக்கி வீக்கெண்டு, நாளைக்கு லீவு. எல்லோரும் ஜாலியாக ஹாப்பியாக கோவில் குளம் பீச்சுன்னு போங்க. ஓரமாக போங்க, ஜாக்கிரதையாக போங்க. நம்ம வீட்டை பாருங்கள். அண்ணன் மார்கள்லாம் சொல்கிறேன், குடிக்காதீங்க. நன்றி அக்கா, நன்றி. மற்றவங்களாம் லைவ் பண்ணாங்கன்னா எவ்வளோ கட கட கடன்னு வந்துனே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வரல. அந்த அளவுக்கு ஸ்பீடாக நம்மளால் படிக்க முடியாது. ஆல் பாய். சரிக்கா, டீ போட்டு நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நல்ல நல்ல வீடியோ பண்ணுங்கக்கா. நான் டெய்லி பார்க்குறேன் உங்கள் வீடியோ, பார்த்துக்கினே இருக்கிறேன். ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக பண்ணுறீங்க. சூப்பராக இருக்குது. வெரி வெரி சூப்பர்க்கா. எனக்கு உங்கள் வீடியோ அவ்வளோ வராது. அப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக நான் லைக் போட்டு மெசேஜ் பண்ணுவேன். பாருங்கக்கா. நீங்கள் டீ சாப்பிடுங்கக்கா. வணக்கம். நான் எப்பவுமே ஒரு 10 நிமிஷம் தான் பண்ணுவேன் லைவ். வேணா அதுக்கே ரொம்ப பேர் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சது ஒரு 10 நிமிஷம் தான் எப்பவுமே நான் எடுப்பேன். அதில் சில நண்பர்கள் வருவாங்க, பேசுவாங்க, போயிடுவாங்க. நான் அதிக டைம் எடுக்கிறது இல்லை. ஆனால் ஏன்னா எல்லாருக்கும் ஒர்க் இருக்கும், யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் டீ டைம்ன்றதுக்காக அந்த டைமில் ஒரு 10 நிமிஷம் பண்ணுவேன். எப்படி வராங்களா வரலையா பண்ணுவேன்.
என்னுடன் உரையாட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், என்னுடைய வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ தவறும் சரியோ எதுவும் தெரியாது. ஆனால் மற்றவங்கள மனசு புண்படுத்துகிற மாதிரி இருக்காது. நீங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. சரியாக தவறாக இருந்தால் அதெல்லாம் எனக்கு மெசேஜில் கமெண்டில் சொல்லுங்கள். நான் என்னை திருத்திக்கிறேன் நண்பர்களே. மீண்டும் இன்னொரு முன்னாள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.